அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் கடவூர் அருகில் மலைப்பாதை, மண் பாதைன்னு சொல்லுவாங்க. அந்த இதில் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில நீரோடையெல்லாம் வரும். இதெல்லாம் தாண்டி தாங்க இடம் இருக்குது. இடம் பார்த்தீங்கன்னா செம்மண் பூமி, 4 ஏக்கர் 30 சென்ட். மலை அருகில் தான் இடம் வரும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடியோவிலையும் பாருங்கள், மலை தெரியும். இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கல்லுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு விவசாயத்துக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கலாம். பக்கத்தில் பார்த்திங்கன்னா அருகில் தோட்டம் விவசாயம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீடு குடியிருப்பு பார்த்திங்கன்னா எல்லாம் இருக்குது. அதே மாதிரி இடத்துக்கு பார்த்திங்கன்னா அய்யலூர் டு தரகம்பட்டி வர்ற ரோடு அது ஒரு பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்ரு. ஊரும் பக்கத்துலேயே இருக்குது, வீடுகளும் இருக்குது.
இங்கே மெட்ராஸ் இருக்காங்களா?
இடம் இந்த மாதிரி கொஞ்சம் எல்லாம் சுத்தம் பண்ணி விவசாயத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கலாம்.
வழி 10 அடி வழியாக போயிடுச்சு.
விலை பார்த்திங்கன்னா ஏக்கர் 8 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் அனுசரித்து பேசி வியாபாரத்தை எடுத்துக்கலாங்க. மற்றபடி எல்லாம் நேரில் வாங்க, பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.